இது swiss tamil TV யின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். பேர்ன் போலீசார் நள்ளிரவில் கண்ட காட்சி, இருவர் தலைமறைவு. விபத்தை ஏற்படுத்திவிட்டு போலீசாரிடம் வாக்குவாதம், பெண் கைது. சுவிஸ் தேசிய ரயில்வே பெண் ஊழியர்கள் பாலியல் புகார். தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கையின் எந்த பாகத்திற்கும் உங்கள் உறவுகளுக்கு பொதிகள் அனுப்ப வேண்டுமா? அப்படியாயின் நம்பிக்கையானதும் விரைவானதுமான சேவைக்கு ஏரோ கொரியரை நாடுங்கள். உங்கள் உறவு எங்களால் இணைகிறது. உங்களின் ஆயுள் காப்பீடு, வாகன காப்பீடு, வீட்டு காப்பீடு முதல் அனைத்து காப்புறுதி சேவைகளுக்கும் சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற நிறுவனம் ஆம்னி சர்வீஸ் சொல்யூஷன்ஸ். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் AK gold jewellery. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை உண்டர்ஸ்டாம் ஹெய்மில் டிராக்டர் சம்பந்தப்பட்ட ஒரு சோகமான விபத்து ஏற்பட்டது. இது ஒரு இளம் இளைஞனின் மரணத்திற்கு வழிவகுத்துள்ளது. அதிகாலை 2 மணியளவில் 16 வயது சுவிஸ் சிறுவன் ஒரு சிறிய சாலையில் டிராக்டரை ஓட்டிக் கொண்டிருந்த வேளை இன்னும் அறியப்படாத காரணங்களுக்காக வளைவில் கட்டுப்பாட்டை இழந்தான். குறித்த டிராக்டரானது சாலையை விட்டு விலகி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இளம் ஓட்டுநர் பலத்த காயமடைந்தார். இதில் பரிதாபகரமாக அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். சூரிச் கண்டோனல் போலீசார் சிறார் வழக்குரைஞர் அலுவலகத்தோடு இணைந்து விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்துகின்றனர். சூரிச் கண்டோனல் போலீஸ், விண்டத்தூர் மீட்பு சபை, அன்டலாண்ட் சிறார் வழக்குரைஞர் அலுவலகம், ஒரு சட்ட ஆய்வாளர், தீயணைப்புத்துறை மற்றும் ஒரு தனியார் இழுவை நிறுவனம் உட்பட பல அரச சேவைகள் இந்த சம்பவத்துக்கு சேவைகளில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சனிக்கிழமை மாலை ஆர்கவின் கொலிகன் பகுதியில் 65 வயதான ஓட்டுநர் தனது காரை சாலையிலிருந்து ஓட்டிச் சென்று கற்கள், மரங்கள் மற்றும் வேலி மீது மோதியுள்ளார். அப்போது கார் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பலத்த காயமடைந்த ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். ஞாயிற்றுக்கிழமை ஆர்கவ் கண்டோனல் போலீசால் அறிவிக்கப்பட்டபடி அந்த நபர் கொலிகனின் நுழைவாயிலில் இடதுபுற வளைவில் நேராக முன்னோக்கி சென்று கொண்டிருந்த போதே விபத்து நேர்ந்துள்ளதாக தெரிவித்தனர். உடனடியாக அந்த பகுதி மக்கள் அவசர சேவைக்கு தகவல் அளித்து முதலுதவி அளித்தனர். ஒரு ஆம்புலன்ஸ் சம்பவ இடத்துக்கு விரைவாக சென்றது. ஆனால் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே இறந்தார் என்று போலீஸ் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. சுவிஸ் பெடரல் ரயில்வேயில் பெண் ரயில் ஓட்டுநர்கள் தங்கள் ஆண் சக ஊழியர்களிடமிருந்து பாலியல் துன்புறுத்தல் மற்றும் தகாத நடத்தை ஆகியவற்றை புகார் அளித்துள்ளனர். 2023ஆம் ஆண்டின் இறுதியில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு கணக்கெடுப்பின் மூலம் இந்த விடயங்கள் தெரிய வந்துள்ளன. ஒரு வழக்கில் ரயில் மேலாளர் ஒருவர் ரயில் ஓட்டுநரின் தோற்றத்தை பற்றி தொலைபேசியில் தகாத முறையில் கருத்து தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இத்தகைய துன்புறுத்தல்களுக்கு எதிராக தங்களை தற்காத்துக் கொள்ளும் பெண்கள் பெரும்பாலும் கேலி செய்யப்படுவார்கள் எனவும், வண்டியில் செல்லும் பெண்களை தற்செயலாக தொடுவதற்கான வழிகள் குறித்து இடைவேளை அறையில் விவாதம் இடம்பெற்று வருவதாகவும் பாதிக்கப்பட்ட ஒருவர் ஊடகத்துக்கு தெரிவித்துள்ளார்.
ஆய்வின்படி கடந்த 2 ஆண்டுகளில் சுமார் 1400 ஊழியர்கள் பாகுபாட்டை அனுபவித்துள்ளனர். இதில் சுமார் 800 பெண்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகியுள்ளனர். இந்த நடத்தைக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதாக SBB தெரிவித்திருந்தாலும் பாதிக்கப்பட்ட பெண்கள் அந்த சம்பவங்கள் கையாளப்படும் விதத்தை விமர்சிக்கின்றனர். பாலியல் துன்புறுத்தலை திறம்பட எதிர்த்து போராட SBB இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும் என்ற விமர்சனம் உள்ளது. பதிவு செய்யப்படாத வழக்குகளின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. அத்துடன் சில வழக்குகள் மாத்திரமே அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்படுகின்றன. ஏனெனில் பல ஊழியர்கள் எதிர்மறையான விளைவுகளால் புகார் கொடுக்க பின்தங்கி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து அரசாங்கம் வரிகள் மூலம் சம்பாதித்ததை விட அதிக பணத்தை செலவழிப்பதாக செய்தி வெளியாகியுள்ளது. இது பட்ஜெட் சிக்கல்களுக்கு வழிவகுக்கிறது. இதை தீர்க்க 5 பில்லியன் பிராங்குகள் செலவை குறைக்க வல்லுநர்கள் பரிந்துரைக்கின்றனர். காலநிலை மாற்ற திட்டங்களுக்கான பணத்தை குறைக்கவும் பிராந்திய அரசாங்கங்கள் மண்டலங்களுக்கு குறைவாக வழங்கவும் அவர்கள் பரிந்துரைக்கின்றனர். எடுத்துக்காட்டாக குழந்தை பராமரிப்பு போன்றவற்றுக்கு மாகாணங்கள் அதிக கட்டணம் செலுத்த வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றனர். சிலர் விவசாய மானியங்களை குறைக்கவும் பரிந்துரைக்கின்றனர். எவ்வாறாயினும் இந்த ஆலோசனைகள் பாராளுமன்றத்தில் எதிர்ப்பை சந்திக்கலாம் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். அப்பென்சல் அவுஸ்டிகோட்டரில் ஸ்பைஹ எனும் இடத்தில் ஏற்பட்ட ஒரு சுய விபத்தில் 23 வயது பெண் ஒருவர் கைதானார். செப்டம்பர் 8, 2024 அன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஸ்பைஹரில் ஒரு 23 வயது பெண்ணும் அவளது 28 வயது தோழியும் சென்ட் காலனில் இருந்து ஸ்பைஹர் டோர்ஃப் நோக்கி சென்றனர். சிறிது நேரத்துக்கு முன்பு அந்த பெண் காரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் விளிம்பில் அப்பென்சல ரயில்வே பாதையில் சென்றாள். பின்னர் கார் சில மீட்டர்கள் தூரம் ஓடிச் சென்று நின்றது. தண்டவாளத்தில் ஓட்டியதால் ஜல்லி கற்கள் தூக்கி வீசப்பட்டு நிறுத்தப்பட்டிருந்த வாகனம் சேதமடைந்தது. சம்பவ இடத்துக்கு போலீசார் சென்ற வேளை இருவராலும் வாகனம் ஓட்ட முடியவில்லை. விபத்தை பதிவு செய்யும் போது 23 வயது பெண் ஆக்ரோஷமாக நடந்து கொண்டதால் கைதானார். அவர் ஓட்டுநரின் அடையாளம் காணப்பட்டு அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. போலந்து நாட்டை சேர்ந்தவராக அடையாளம் காணப்பட்ட அந்த பெண்ணின் ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்பட்டது. யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஆனால் பல ஆயிரம் பிராங்குகளின் சொத்து சேதம் ஏற்பட்டது. ரயில் தடங்கள் சேதமடையவில்லை. ஆனால் கார் மீட்கப்படும் வரை முதல் ரயிலை ரயில்வே மாற்றியமைக்க வேண்டியிருந்தது எனவும் கூறப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை கண்டோன் கிளாரஸில் 2 விபத்துகள் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் நிகழ்ந்தன. ஒரு விபத்தில் 7 வயது சிறுமியின் தலையில் காயம் ஏற்பட்டது. கிளாசன் பாஸ் சாலையில் லின்தாலை நோக்கி பைக்கில் சென்று கொண்டிருந்த போது கட்டுப்பாட்டை இழந்து தடுப்புச் சுவரில் மோதி விபத்துக்கு உள்ளானார். இதன்போது தலையில் குறிப்பிடப்படாத காயங்களுடன் சிறுமியானவர் கூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இரண்டாவது விபத்தில் 31 வயதான சைக்கிள் ஓட்டுநர் 3 பேரோடு சேர்ந்து சைக்கிள் ஓட்டிக் கொண்டிருக்கும் போது கீழே விழுந்து விபத்தில் சிக்கினார். அவர் தோள்பட்டையில் காயம் மற்றும் எலும்பு முறிவும் ஏற்பட்டதாக அறிய முடிகிறது. குறித்த நபர் கிளாரஸில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் 8, 2024 அன்று அதிகாலை 1:30 அளவில் பெர்ன் கண்டோனல் காவல்துறையின் ரோந்து பணியாளர் ஒருவர் நோயப்ரோக்ஸ்திராசவில் காயமடைந்து கிடந்ததை கண்டுபிடித்தார். அந்த நபருக்கு சம்பவ இடத்தில் ஆம்புலன்ஸ் குழுவினர் சிகிச்சை அளித்து பின்னர் மேலதிக பரிசோதனைக்காக போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டனர். முதற்கட்ட விசாரணைகளின் பிரகாரம் அந்த நபர் பல குற்றவாளிகளால் தாக்கப்பட்டதாக தெரிவித்தார். பின்னர் அவர்கள் தப்பி சென்றுள்ளனர். தாக்குதல் நடத்தியவர்களில் ஒருவர் வெள்ளை மேலாடை, நீண்ட பேண்ட் மற்றும் வெள்ளை ஷூ அணிந்திருந்தார். மற்றையவர் ஷார்ட்ஸ் மற்றும் கருப்பு மேலாடை அணிந்திருந்தார் எனவும் பாதிக்கப்பட்டவர் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். பெர்ன் மிட்டர்லேண்ட் பிராந்திய அரசு வக்கீல் அலுவலகம் விசாரணைக்கு தலைமை தாங்கியதோடு சம்பவத்தை அவதானித்த சாட்சிகளை தேடி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.